டொனால்ட் ட்ரம்ப் வந்து தொடர்ச்சியா பல அதிரடியான கருத்துங்களை வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காருங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பிரிக்ஸ் நாடுங்க வந்து தனியா ஒரு டாலரை உருவாக்க பாக்குறாங்க, அவங்களுக்கு வந்து கடுமையான தடைங்களை விதிப்பான் அப்படின்னு வந்து சொன்ன அவரு, இதுக்கு அடுத்தபடியா வந்து கனடாவை அதிர்ச்சி ஆக்குற விதமா அமெரிக்காவுடைய 52வது மாநிலமா வந்து கனடாவை சேர்த்துலாம், அதுதான் வந்து அவங்களுக்கும் பாதுகாப்பு ரீதியா நல்லது அப்படின்னு ஒரு அதிர்ச்சி கிளப்பி விட்டாரு. இப்ப அதெல்லாத்த விட ஹைலைட்டா வந்து கிரீன்லாந்து நாட்டை எங்க கிட்ட கொடுத்துருங்க, நாங்க விலைக்கு வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. கிரீன்லாந்து நாட்டை பொறுத்த வரைக்கும் டென்மார்க்கோடைய அங்கமா செயல்பட்டு வரக்கூடிய அவங்க ஒரு பார்ஷியல் இண்டிபெண்டன்ஸோட இருந்துட்டு இருக்காங்க. ஏறத்தாழ 60,000 வரைக்கும் மக்கள் தொகை இருக்கக்கூடிய கிரீன்லாந்து வந்து ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பாலமா இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு புள்ளியா இருந்துட்டு இருக்குதுங்க. அமெரிக்காவுடைய விமானப்படை தளம் உட்பட முக்கியமான ராணுவ தளங்கள் வந்து கிரீன்லாந்துல அமைஞ்சிருக்குதுங்க. இப்படி இருக்க போகும்போது கிரீன்லாந்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய ராணுவ தளத்தை பாதுகாக்கிறதுக்கும் மேலும் புதுசா பல ராணுவ தளங்களையும் பாதுகாப்பு கட்டமைப்பையும் கிரீன்லாந்துல உருவாக்கணும், அமெரிக்காவுடைய செக்யூரிட்டிக்கு அது பெரிய ஹெல்ப்பா இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் நினைக்கிறாருங்க. ஆனா இந்த விஷயத்தை பத்தி டென்மார்க் எதுவும் வாயை திறக்கலனாலும் கிரீன்லாந்து வந்து திட்டவட்டமா மறுத்திருக்காங்க, எங்களால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.